எல்லாத்துக்கும் வணக்கங்க. திண்டுக்கல்ல வேடசந்தூரில் நிறைய பேர் இடம் கேட்டிருந்தீங்க. வேடசந்தூரில் தார் ரோட்டு மேலே ஒரு ஒரு ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்டு மேலே ஒரு அருமையான பூமி, செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து தார் ரோட் பேஸில் இருக்குது. இது மட்டமான பூமிங்க. இடம் நல்லா ஒரு அழகான இடம், நல்லா சதுரமாக இருக்கும். அதனால் அவங்க வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதை விட கம்மி விலையிலையும் பூமி இருக்குது. உங்களுக்கும் திண்டுக்கல் பக்கத்தில் வேடசந்தூரில் இடம் வேணும்னா கால் பண்ணுங்கள். நிறைய இடம் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இடம் தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட திண்டுக்கல் பக்கத்தில் நிறைய இடம் விற்பனைக்கு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.